Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பென்டகனுடன் தமக்கு தொடர்பு இல்லாமல் இருப்பதாக ஜெர்மனியினுடைய படைத்துறை அமைச்சர் அறிவிப்பு. அமெரிக்கா ஐரோப்பாவை புறக்கணிக்க ஆரம்பித்திருப்பதன் அடையாளமா இது? அமெரிக்கா ரஷ்யாவிற்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளில் ஒரு சில விடயங்களில் இணக்கம் காணப்பட்டிருப்பதாகவும் அதில் முக்கியமானது உக்ரைனுடைய பாதுகாப்பு கியரண்டி என்ன என்பது குறித்ததாகும் என்று ரஷ்ய தரப்பு கூறியிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க தரப்பும் ரஷ்ய தரப்பும் உண்மையான இணக்கத்தை எட்டி தொடவில்லை என்றும் இதற்கு மேலும் தாங்கள் உழைக்க வேண்டும் என்று ரஷ்யா தரப்பு கூறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் ஐரோப்பாவை அவர் விரும்பவில்லை. ஐரோப்பாவில் இருக்கின்ற விக்டர் ஓர்பானை விரும்பிய அளவிற்கு போலந்தினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்கை அவர் விரும்பவில்லை என்று ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் சமீபத்தில் நடைபெற்ற முக்கியமான உலக மாநாடுகளை எல்லாம் புறக்கணித்திருக்கின்றார். அவர் அமெரிக்காவே எல்லாவற்றையும் தீர்மானிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் என்பது ஒரு வேலைக்காகாத அமைப்பு என்றும் பலர் கூடியிருந்து கதைக்கின்ற ஒரு மடம் என்றும் அதற்கு அதிக பணம் கொடுப்பது சரியல்ல என்பதும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்த முக்கியமான செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகம் பென்டகனுடன் தாம் தொடர்பு கொள்வதற்கு முயற்சி எடுத்ததாகவும் ஆனால் தொடர்புகள் கிடைக்கவில்லை என்று ஜெர்மனியினுடைய பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிடுகின்றார். முன்பு இருபத்தி நான்கு மணி நேரங்களும் தொடர்பு இருந்ததாகவும் பகல் இரவு என்ற பேதமின்றி பென்டகனுடன் தாங்கள் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் இப்பொழுது அப்படி செய்ய முடியவில்லை என்றும் உக்ரைனுக்கு ஆயுதம் வழங்கிய விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த முடிவை தங்களுக்கு அறிவிக்கவில்லை என்பது ஒரு உதாரணம் என்றும் இப்பொழுது பென்டகனில் இருக்கின்ற யாராவது ஒரு அதிகாரியை தேடி பிடிப்பதற்கு அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசியில் இருக்கும் ஜெர்மனிய தூதராலய அதிகாரிகளிடம் அறிவித்து அவர்கள் தேடிக்கொண்டிருப்பதாகவும் சரியான ஒருவரை பேசுவதற்கு தேடுவதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்களே அல்லாமல் தேடி கிடைக்கவில்லை என்று கூறுகின்றார். இதற்கு காரணம் ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஆன உறவு மெல்ல மெல்ல பிளவுபட்ட பனிக்கட்டி போல விலகி செல்வதாக சிறப்பு ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றையும் இந்த செய்தியில் இணைத்திருக்கின்றோம். ட்ரூஷ்பா என்கின்ற எரிவாயு குழாய் மீது உக்ரைன் தாக்குதல் நடத்தியது தெரிந்ததே. இந்த குழாய் சாதாரணமானது அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர்கள் நீளம் கொண்ட ரஷ்யாவுடைய பெருமளவிலான எரிவாயுவை எடுத்து செல்லுகின்ற குழாயினுடைய மத்திய பகுதியாகும். இங்கிருந்துதான் ஐரோப்பிய ஒன்றியத்தை வெறுத்து ரஷ்ய அதிபருடன் நட்பு பூண்ட விக்டர் ஓர்பான் ஹங்கேரி நாட்டிற்கும் ஸ்லோவாக்கியா நாட்டிற்குமான சிறப்பு குழாய்கள் செல்லுகின்றன.
இந்த குழாய்களின் மீதான தாக்குதலாகவே இது இருக்கின்றது. இதனுடைய சேத விவரம் தெரியவில்லை. ஆனால் விக்டர் ஓர்பானும் ஸ்லோவாக்கியாவும் உக்ரைனுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல தடைகளை போட்டு வருவதனால் இப்பொழுது அதற்குரிய விளைவுகளை அவர்கள் எரிவாயு குழாய் மூலமாக சந்தித்திருக்கின்றார்கள். அதேவேளை நேட்டோவினுடைய செயலர் மார்க் ரூட் நேட்டோவில் இருக்கின்ற மூன்றில் இரண்டு பங்கு நாடுகள் பெருமளவு நிதியை உக்ரைனுக்கு தந்து உற்சாகப்படுத்துவதற்கு முன்வந்திருக்கின்றன என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் பெருநிதியை சேகரித்திருப்பதாகவும் இது உக்ரைனுக்கு பலம் தரும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் நடைபெற்ற பேச்சுக்களில் உக்ரைனினுடைய தரப்பில் இருந்து வழங்கப்பட்ட பத்தொன்பது அம்சங்கள் கொண்ட தீர்வு திட்டத்தின் நியாயங்களை பெருமளவு ரஷ்யா ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ரஷ்யாவினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை உக்ரைனிய தூதுக்குழு புருசெல்ஸில் ரூஸ்டம் உமரோவ் தலைமையில் பேசிவிட்டு அமெரிக்காவிற்கு செல்ல இருக்கின்றார்கள். ரஷ்ய பேச்சுக்களில் ஏற்பட்ட பின்னடைவுகளுக்கு பின்னதாக என்ன செய்யலாம் என்பதை அவர்களுடன் அமெரிக்க தரப்பு கலந்தாலோசிக்க இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் சில விடயங்களில் இணக்கம் ஏற்பட்டிருக்கின்றது என்றும் ஆனால் அது எந்த இடம் என்றும் அவர் கூற மறுத்துவிட்டார். இரண்டு நாடுகளும் பேசுகின்ற பொழுது இதுவரை இணக்கம் காணப்பட்ட விடயங்களை பொதுமக்களுக்கு வெளியிடுவதில்லை என்று உடன்பாடு ஒன்றை ஏற்படுத்தி கொண்டதாக தெரிவிக்கின்றார்கள். புட்டினுடைய வெளியுறவுத்துறை ஆலோசகர் யூரி உஷாகோவ் கூறுகின்ற பொழுது, இதுவரை நாம் ஒப்பந்தத்தை எட்டவில்லை, ஆனால் சில தீர்வுகள் விவாதிக்கப்படலாம் என்று முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இரண்டாவது, முன்மொழியப்பட்ட வடிவங்கள் எமக்கு பொருந்தி வரவில்லை என்றும் மேலும் இது குறித்து வேலை செய்ய வேண்டியிருப்பதாகவும் கூறுகின்றார். நேற்றிரவு பதினோரு மணி வரையும் இந்த பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. நான்கு மணி நேரங்கள் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் மேலும் பல விடயங்களை பேச வேண்டி இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். உக்ரைனுடைய எதிர்கால பாதுகாப்பு தொடர்பாக எப்படி அதை உறுதி செய்வது என்பதில் நீண்ட நேரம் பேசியதாகவும் ஆனால் இணக்கப்பாடு ஒன்றை எட்டி தொட முடியாமல் இருப்பதாகவும் கூறுகின்றார்கள். இந்த அளவில் இருதரப்பும் பேசியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்தை கொண்டு வருவதற்கு அவர் விரும்பவில்லை. அமெரிக்காவும் ரஷ்யாவும் முதலாவதாகவும் உக்ரைனை நடுவில் வைத்து இந்த பேச்சுக்களை நடத்தவே அவர் விரும்புகின்றார். ஆகவே ஐரோப்பா இந்த இடத்தில் வெகு தொலைவில் தான் நிற்கின்றது. ஐரோப்பாவில் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் ரஷ்யாவில் நிராகரிக்கப்பட்டு ஐரோப்பாவிற்கு எதிராக ரஷ்ய அதிபர் காட்டமான கருத்துக்களையும் கூறியதுடன் முடிவடைந்தது தெரிந்ததே. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஐரோப்பா மட்டுமல்ல, சர்வதேச நிறுவனங்கள் உச்சி மாநாடுகளில் இனி எந்த அர்த்தமும் இல்லை என்ற கருத்தையே அவர் கொண்டிருப்பதாக இன்னொரு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. முதலாவது, கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற நேட்டோவினுடைய மாநாட்டில் அமெரிக்கா பங்கேற்கவில்லை. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கடுமையான பரபரப்பாக இருப்பதனால் அந்த மாநாட்டிற்கு வர முடியாது என்று கூறிவிட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதற்கு பின்னர் முதல் தடவையாக இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதை நேட்டோ செயலர் பூசி மெழுகி இருக்கின்றார். மார்க்கோ ரூபியோ மிகவும் பிஸியான மனிதர் என்று கூறியிருக்கின்றார். இரண்டாவதாக, உக்ரைனுடைய சமாதான தீர்வு பற்றி ஐரோப்பா என்ன நினைக்கின்றது என்பது நமக்கு கவலையே கிடையாது என்று அமெரிக்கா தூக்கி வீசி இருக்கின்றது. இது ஐரோப்பாவிற்கு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. மூன்றாவதாக, பேச்சுவார்த்தை மேசையில் உக்ரைன், ரஷ்யா, அமெரிக்கா தான் உட்கார வேண்டுமே அல்லாமல் ஐரோப்பாவிற்கு இடமில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கருதுகின்றார். நான்காவதாக, ஜி இருபது மாநாடு தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற பொழுது அமெரிக்கா கலந்து கொள்ளவில்லை, நேர விரயம் என்று அதை நிராகரித்தும் இருக்கின்றது. ஐந்தாவதாக, பிரேசிலில் இடம்பெற்ற காலநிலை பருவநிலை உச்சி மாநாட்டிலும் அமெரிக்கா கலந்து கொள்ளவில்லை. இது மனிதர்களினால் ஏற்படுத்தப்பட்ட தவறு, புவி வெப்பமானது, இதை தொழில்நுட்பத்தினால் மட்டுமே வெற்றி பெறலாம், இது போன்ற மாநாடுகளினால் எந்த பயனும் இல்லை என்று அங்கும் செல்ல மறுத்திருக்கின்றது. ஆறாவது, ஐக்கிய நாடுகள் சபை என்பது பலர் கூடி கதைக்கின்ற ஒரு மடம் போலவே இருக்கின்றதே அல்லாமல் அதனால் எதையும் செய்துவிட முடியவில்லை. எனவே எதிர்காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வழங்குகின்ற பணத்தை குறைக்க இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஏழாவதாக, மார்க் ரூட் நேட்டோவினுடைய செயலர் எவ்வளவு தூரம் கீழே இறங்கி அமெரிக்க அதிபரை சாந்தப்படுத்தி அமெரிக்கா பிளவுபடாமல் இருப்பதற்கு முயற்சிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கீழ்ப்படிந்து சென்று கடந்த ஜூன் மாதம் அமெரிக்க அதிபரை டேடி என்று அழைக்கும் அளவிற்கு கீழே விழுந்தார். இவ்வளவு தூரம் அவர் கீழே விழுந்து நேட்டோவை காப்பாற்ற போராட வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி இருந்தும் இந்த தடவை நேட்டோவினுடைய ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை நடைபெறுகின்ற மாநாட்டிற்கு அமெரிக்கா வராமலே விட்டுவிட்டது. நேட்டோவை பொறுத்தவரையில் அமெரிக்க அதிபரை புகழ்வதை தவிர வேறு வழிகள் எதுவும் இல்லாத நிலை இருக்கின்றது. அமெரிக்க அதிபரை நேருக்கு நேராக எதிர்த்து அதனால் வருகின்ற பிரச்சனைகளை சந்திக்க பல உலக தலைவர்கள் விரும்பாத காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் விவகாரத்தில் அவர்கள் மௌனமாகவே இருக்கின்றார்கள். இது அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் பிளவுபட்டு செல்வதன் அடையாளமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் ஐரோப்பாவை அவர் மதிக்கவில்லை. அதற்கான காரணங்கள் பல. முதலாவது, ஐரோப்பா குறைந்த வளர்ச்சியில் இருக்கின்றது. இதை டொனால்ட் ட்ரம்ப் ரசிக்கவில்லை. இரண்டாவது, அதிக மின்சார கட்டணத்தை வசூலிக்கின்றார்கள். இதன் மூலமாக நாடுகளை கொண்டு நடத்துகின்றார்கள். இது உண்மை வளர்ச்சி அல்ல. மூன்றாவது, அதிகமான வயதானவர்கள் இருக்கின்ற நாடுகளாக இருக்கின்றன. இது ஏற்புடையது அல்ல. நான்காவதாக, அளவுக்கு மீறிய விதிகளையும் சட்டங்களையும் போட்டு அதற்குள் கட்டுப்பட்டு நிற்கின்றார்கள்.
ஐந்தாவது, தமக்கே எல்லாம் தெரியும் என்று நினைத்த அரசியல்வாதிகள் அங்கு நடமாடி திரிகின்றார்கள். ஆறாவது, அதிகமான வெளிநாட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஏழாவது, பணம் உழைப்பது மிகவும் கடினமாக இருக்கின்றது. இந்த ஏழு காரணங்களினாலும் அவர் ஐரோப்பாவை விரும்பவில்லை. விரைவாக பணத்தை உழைத்து விரைவாக முன்னேறுகின்ற நாடுகளையே அவர் விரும்புகின்றார். அவருக்கு செலன்ஸ்கியை விட ரஷ்ய அதிபரை பிடித்திருக்கின்றது, வேகமாக பணத்தை உழைப்பதற்கான வளங்களுடன் இருப்பதனால். ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களிலே ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு எதிராக இருக்கின்ற விக்டர் ஓர்பான் ஹங்கேரியனுடைய பிரதமர் மீது அவர் கொண்ட மதிப்பை போலந்து நாட்டினுடைய பிரதமர் டொனால்ட் டுஸ்க் மீது அவர் வைத்திருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோல இத்தாலியினுடைய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனியுடன் அவருடைய அரசியலும் தன்னுடைய அரசியலும் சரி என்று உறவாக இருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தனக்கு சரியானவர்களை இணைத்து தானே ஒரு தலைவனாக அரசியல் நடத்த அவர் ஆசைப்படுகின்றார். இப்படியான ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ரஷ்ய அதிபருடன் அமெரிக்கா பேசி இப்பொழுது எந்த விதமான முடிவையும் எடுக்காமல் திரும்பி வந்திருக்கின்றார்கள். இவர்களினுடைய இந்த நிலைப்பாட்டை பார்த்து ரஷ்ய அதிபர் புட்டின் ஐரோப்பாவே பிரச்சனையினுடைய ஆதார சுருதியாக இருக்கின்றது, அவர்கள் போருக்கு அழைத்தால் போரை சந்திக்க தயார் என்று கூறுகின்ற அளவிற்கு அமெரிக்க தூதுக்குழு மௌனமாக இருந்து திரும்பி வந்திருக்கின்றது. ஐரோப்பா என்பது எமது நட்பு நாடு, ஐரோப்பா எண்பது வருடங்களாக எங்களுடன் தான் இருக்கின்றது என்று ஐரோப்பாவிற்காக அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ரஷ்ய அதிபரிடமோ ரஷ்யாவிடமோ எதுவும் சொன்னதாக தெரியவில்லை. இதுதான் இப்பொழுது மேற்கு நாடுகளுக்குள் இருக்கின்ற பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த பிரச்சனைக்குள் குளிர்காய முற்பட்டிருக்கின்றார் புட்டின் என்பது இந்த ஆய்வாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.